கடன் பிரச்சனை நிறைய பேர் இருக்குங்க இருக்குங்க. கடன் பிரச்சனைன்ற வார்த்தை இனிமேல் சொல்லாதீங்க. ஏன் தெரியுங்களா? அது கடன் பிரச்சனை கிடையாது. நம்ம அவசரத்துக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது, பொருளாதாரம் பணம் தேவைப்படுதுன்னு ஒருத்தர்கிட்ட போய் நம்ம ஹெல்ப் கேட்டிருக்கோம். ஒரு பேங்காக இருக்கட்டும், இல்லை ஒருத்தர்கிட்ட நகை அடகு வச்சிருக்கலாம், இல்லை ஒருத்தர்கிட்ட போய் கேட்டிருக்கலாம். அவங்க நமக்கு பணம் கொடுத்துருக்காங்க. நமக்கு பணம் தேவைப்படும் போது அவங்க நமக்கு பணம் கொடுத்து உதவி செய்திருக்கோம். நம்ம வாங்கின பணத்தை திருப்ப கொடுக்குறோம். அதனால் இது பிரச்சனை நீங்கள் யாருமே சொல்லாதீங்க. நிறைய பேர் சொல்கிற வார்த்தையை தான், கடன் பிரச்சனை இருக்குது, கடன் தொல்லையாக இருக்குது, கடன் வந்து எங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது அப்படி கிடையாது. நீங்கள் முதல்ல கடனை பார்க்கக்கூடிய பார்வையை மாற்றுங்க. ஏன்னா பிரச்சனைன்னு சொல்லும் போது திரும்ப திரும்ப பிரச்சனை உருவாக்கிக்கிட்டே இருக்குது, அதிகமாகிக்கிட்டே இருக்குது. தொல்லைன்னு சொல்லும் போது தொல்லை வந்துக்கிட்டே இருக்குது, திரும்ப திரும்ப நடக்குது. மாதிரி யாருக்கெல்லாம் பொருளாதாரம் வருது ஆனால் திரும்ப கட்ட முடியல, பணம் திரும்ப யாருக்கு கொடுக்கணும் கொடுக்க முடியல, கடன் திரும்ப அடைக்க முடியல, அப்படி இல்லை எனக்கு கடன் அடைக்கிறதுக்கு வருமானமே வரமாட்டேங்குது, ஒவ்வொரு மாதமும் நான் கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது, இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சுறீங்க, நான் என்ன விஷயம் சொல்கிறேன், அந்த விஷயம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் திரும்ப கொடுக்க வேண்டிய கடன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கடன் சுமை கம்மியாகி நீங்கள் சீக்கிரம் கொடுக்கறதுக்கான பொருளாதாரம் உங்களுக்கு உயர ஆரம்பிக்கும். செய்யுங்க. அதாவது முக்கியமாக நம்ம பன்னெண்டு முப்பத்தஞ்சில் ரெண்டரைக்குள்ளே அந்த அமௌண்ட் எடுத்து வைக்கிறோம் பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் அலாரம் வச்சு கூட எழுந்திரிச்சுக்கோங்க, எப்படியே எழுந்திரிச்சுக்கோங்க, எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாகி வந்து உட்காந்து இதை செய்யுங்க. இந்த மனநிலையிலேருந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் கடன் தொல்லை நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறது கடன் பிரச்சனை சீக்கிரமாக சரியாகும். உங்களுக்கு அதுக்கு தேவையான பொருளாதாரம் வர ஆரம்பிக்கும், அதுக்கான சூழ்நிலை உருவாக ஆரம்பிக்கும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கலாம், நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கலாம், நீங்கள் வேலை செய்கிற ஆளாக இருக்கலாம், நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த சூழ்நிலை உருவாகும். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. கடன் பிரச்சனை நிறைய பேர் இருக்குங்க இருக்குங்க. கடன் பிரச்சனைன்ற வார்த்தை இனிமேல் சொல்லாதீங்க. ஏன் தெரியுங்களா? அது கடன் பிரச்சனை கிடையாது. நம்ம அவசரத்துக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது, பொருளாதாரம் பணம் தேவைப்படுதுன்னு ஒருத்தர்கிட்ட போய் நம்ம ஹெல்ப் கேட்டிருக்கோம். ஒரு பேங்காக இருக்கட்டும், இல்லை ஒருத்தர்கிட்ட நகை அடகு வச்சிருக்கலாம், இல்லை ஒருத்தர்கிட்ட போய் கேட்டிருக்கலாம். அவங்க நமக்கு பணம் கொடுத்துருக்காங்க. நமக்கு பணம் தேவைப்படும் போது அவங்க நமக்கு பணம் கொடுத்து உதவி செய்திருக்கிறார்கள். அப்போ இதை உதவியாகத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். இப்போ அந்த உதவி செஞ்சுருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்ம திரும்ப அந்த பணம் கொடுக்கணும். சம்டைம்ஸ் நீங்கள் வட்டியோட கொடுக்க வேண்டியது இருக்கும். எஸ், ஆமாம், நீங்கள் ஹவுசிங் லோன் வாங்கியிருக்கலாம், கார் லோன் வாங்கியிருக்கலாம், பைக் லோன் வாங்கியிருக்கலாம், பர்சனல் லோன் வாங்கியிருக்கலாம், எது வேணாலும் வாங்கியிருக்கலாம். நம்ம திரும்ப அவங்களுக்கு கொடுக்கணும், சரிங்களா? இப்போ நமக்கு உதவி செஞ்சவங்களுக்கு அந்த நன்றி உணர்வோட திரும்ப நம்ம அந்த பணம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, இது கடன் ஆகாது, இது கடன் பிரச்சனை கிடையாது. நம்ம வாங்கின பணத்தை திருப்ப கொடுக்குறோம். அதனால் இது பிரச்சனை நீங்கள் யாருமே சொல்லாதீங்க. நிறைய பேர் சொல்கிற வார்த்தையை தான், கடன் பிரச்சனை இருக்குது, கடன் தொல்லையாக இருக்குது, கடன் வந்து எங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது அப்படி கிடையாது. நீங்கள் முதல்ல கடனை பார்க்கக்கூடிய பார்வையை மாற்றுங்க. ஏன்னா பிரச்சனைன்னு சொல்லும் போது திரும்ப திரும்ப பிரச்சனை உருவாக்கிக்கிட்டே இருக்குது, அதிகமாகிக்கிட்டே இருக்குது. தொல்லைன்னு சொல்லும் போது தொல்லை வந்துக்கிட்டே இருக்குது, திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால பார்க்கக்கூடிய பார்வையை மாற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ஓகே, நமக்கு உதவி செஞ்சுருக்காங்க, எஸ், அப்போ சந்தோஷமாயிடும். எப்போ நமக்கு நல்ல நேரத்தை உதவி செஞ்சுருக்காங்கப்பா, சரி இப்போ திரும்ப அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அந்த அமௌண்ட்டை, வட்டியோடயோ இல்லை வட்டி இல்லாமல் எப்படியோ திரும்ப அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். சரி, மாதம் மாதம் இஎம்ஐ கட்டலாம், என்னமோ பண்ணிட்டு இருக்கலாம், அதை கட்டணும். இப்போ திரும்பி கொடுக்கணும், அவ்வளோதானே. இப்போ அது கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு தாங்க இருக்கேன், ஆனால் எனக்கு பொருளாதாரம் வந்து சேர மாட்டேங்குது. நான் மாதம் பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், ஐம்பதாயிரம் ரூபா what ever உங்களோட இன்கம் இருக்கட்டும், நான் வாங்கின பணத்தை திரும்ப மாதம் மாதம் இஎம்ஐயாக கொடுக்கறதுக்கோ இல்லை வட்டி கட்டுறதுக்கோ இல்லை திரும்ப நான் கொடுக்கறதுக்கோ ட்ரை பண்ணுறேங்க, முயற்சி செய்கிறேன். எனக்கு என்னமோ தெரியல, அந்த பணம் நிற்கவே மாட்டேங்குது, கையில் நிற்கவே மாட்டேங்குது. அதற்காக ஒரு அமௌண்ட் எடுத்து ஒதுக்கி வைக்கிறேன், எப்படியோ ஒரு அனாவசியமாக செலவாயிடுது, எங்கே போகுதுன்னே தெரியல, எப்படி ஆகுதுன்னே தெரியல. நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். என்னால் அந்த கடன் வாங்கினாங்களே பார்த்தீங்களா, நீங்கள் சொன்ன மாதிரி உதவின்னு வச்சுக்கோங்க. இப்படி தான் நீங்கள் நினைக்கிறீங்க, உதவி எனக்கு செஞ்சுருக்காங்க, திரும்ப நான் அவங்களுக்கு பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், பட் ஆனால் என்னால் முடிய மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஆளாக இருந்தாலும் சரி, ஹவுசிங் லோன், கார் லோன் ரொம்ப வருஷமாக போயிட்டுருக்குங்க, அது என்னமோ அப்படியே கட்டிக்கிட்டே இருக்கேன், மாதம் மாதம் கட்டிக்கிட்டே இருக்கேன், என்ன ஹவுசிங் லோன் முடிஞ்ச மாதிரியே தெரியல. பர்சனல் லோன், முக்கியமாக கிரெடிட் கார்டு, கிரெடிட் கார்டு நான் மாதம் மாதம் ஸ்வைப் பண்ணுறேன், கிரெடிட் கார்டில் அமௌண்ட் இருக்குது, நான் எவ்வளோ அமௌண்ட் கட்டினாலும் உங்களோட இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் மைனஸ் இருக்குது, பிரின்சிபல் அப்படியே இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் திரும்ப திரும்ப கிரெடிட் கார்டுக்கு அமௌண்ட் கட்டிக்கிட்டே இருக்கேன், கிரெடிட் கிரெடிட் கார்டை க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், முடிய மாட்டேங்குது. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் பொருளாதாரம் வருது ஆனால் திரும்ப கட்ட முடியல, பணம் திரும்பி யாருக்கு கொடுக்கணும் கொடுக்க முடியல, கடன் திரும்ப அடைக்க முடியல, அப்படி இல்லை எனக்கு கடன் அடைக்கிறதுக்கு வருமானமே வரமாட்டேங்குது, ஒவ்வொரு மாதமும் நான் கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது, இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சுறீங்க, நான் என்ன விஷயம் சொல்கிறேன், அந்த விஷயம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் திரும்ப கொடுக்க வேண்டிய கடன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கடன் சுமை கம்மியாகி நீங்கள் சீக்கிரம் கொடுக்கறதுக்கான பொருளாதாரம் உங்களுக்கு உயர ஆரம்பிச்சிடும், அதற்கான உங்களுக்கு வழி பிறக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் இதை செஞ்சால் உங்களுக்கு அந்த பொருளாதாரம் உயரும், நீங்கள் உங்களுக்கு பணம் கிடைக்கும், நீங்கள் அதை திரும்ப கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் உங்களோட பொருளாதாரம் உயர்வதற்கான வழி பிறக்கும். நீங்கள் அதிகமாக பணம் வரும்போது, அதாவது உங்களை மாத செலவுக்கு போக பேலன்ஸ் எக்ஸஸாக வரும் வரும் சரிங்களா, அந்த அமௌண்ட் எடுத்து நீங்கள் வாங்கின கடன் திருப்பி கொடுக்கறதுக்கான உங்களுக்கு நிகழ்வுகள் உங்கள் சூழ்நிலை உருவாக ஆரம்பிக்கும். சரி, என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? முக்கியமாக என்ன பண்ணணுன்றதை விட எந்த நேரத்தில் பண்ணணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எஸ், இப்போ மைத்ரேய முகூர்த்தம்னு ஒரு நேரம் இருக்குங்க. மாதம் மாதம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி நைட்டு மிட் நைட்டு சொல்லலாங்க. மிட் நைட்டில் அந்த நேரம் வருது. ஆக்சுவலாக வந்து பன்னெண்டாம் தேதி ஏர்லி மார்னிங்னு சொல்லலாம். புதன்கிழமை மிட் நைட் நைட் பன்னெண்டு மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆகுது அந்த மைத்ரேய முகூர்த்தம். ஆக்சுவலாக வந்து வியாழக்கிழமை ஏர்லி மார்னிங் சொல்லலாம். டுவெல் தேர்ட்டி ஃபைவ் ஏஎம்லேருந்து பன்னெண்டு முப்பத்தஞ்சு காலையில் ஏர்லி மார்னிங் பன்னெண்டு முப்பத்தஞ்சிலிருந்து ரெண்டு முப்பது வரலும் இந்த மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. என்னங்க சொல்கிறீங்க, நாங்கள் நல்லா தூங்கிட்டு இருக்கிறேன்னா டீப் ஸ்லீப் இருக்கிற இடத்துல போய் அந்த முகூர்த்தம் வந்து நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? எஸ், நமக்கு நல்லா யோசிச்சுக்கோங்க. கடன் பிரச்சனை, கடன் தொல்லைன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதை அடைக்கிறதுக்கான ஒரு நேரம் கிடைக்கும் போது அதை பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, அப்போ என்ன தான் பண்ணணும்னு கேட்குறீங்களா? நீங்கள் ரொம்ப நேரம் உட்காந்து மெடிடேஷன் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, வெளியில் போயிட்டு கோயில் அதெல்லாம் எதுவுமே சொல்ல செய்ய வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடத்துலையே அப்படியே உட்காந்துக்கோங்க, ஏந்திரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஏந்திரிச்சிட்டு ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிட்டு வந்துருங்க, கைகள்லாம் வாஷ் பண்ணிட்டு வந்து உட்காருங்க. உட்காந்துட்டு யாருக்கு நீங்கள் கடன் கொடுக்கணுமோ, அது நீங்கள் ஒரு பேங்காக இருக்கலாம், இல்லை தனியாக ஒரு யார்கிட்ட வட்டி வாங்கியிருக்கலாம், ஒரு தனி மனிதன்கிட்ட நீங்கள் மனிதர்கிட்ட நீங்கள் ஒரு வட்டி கடன் வாங்கியிருக்கலாம். அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். எந்த நேரத்தில்? அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் கொடுக்கணும். என்கிட்ட அவ்வளோ அமௌண்ட் இல்லைங்க நான் திருப்பி கொடுக்கறதுக்கு, நான் வாங்கிறது பத்து லட்சம் வாங்கியிருக்கேன், இருபது லட்சம் வாங்கியிருக்கேன், ஒரு ஐம்பதாயிரம் வாங்கியிருக்கேன், என்கிட்ட இப்போ இருக்கிற அமௌண்ட் ஐயாயிரம் ரூபாய் ஐநூறுரூபா தான் இருக்குன்னு நினச்சாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பர்டிகுலர் நேரத்தில் எப்போ பன்னெண்டு முப்பத்தஞ்சுலேருந்து ரெண்டு முப்பதுக்குள்ளே மிட் நைட் ஏர்லி மார்னிங் ஒரு அமௌண்ட் உங்களால் என்ன முடியுமோ அந்த அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்க. ஜிபே பண்ணுங்கள், நெஃப்ட் பண்ணுங்கள், ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பண்ணுங்கள். எப்போ என்னால் இப்போ ஐநூறுரூபா தான் அனுப்பிச்சிட்டு நீங்கள் சொல்லுங்கள், மெசேஜ் கூட அனுப்பிவிடுங்க, என்னால் இப்போ ஐநூறுரூபா கொடுக்க முடிஞ்சது, நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதாவது எவ்வளோ அமௌண்ட்டுன்றது முக்கியம் இல்லைங்க, கொடுக்குற மனசு, அதே நேரத்தில் கொடுக்குற அந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் கூட போட்டு விட்ருங்க, இந்த மாதிரி நான் கொடு இப்போதைக்கு என்னால் ஐநூறுரூபா கொடுக்க முடிஞ்சது கொடுத்துட்டேன், பேலன்ஸ் அமௌண்ட் சீக்கிரமாக உங்களுக்கு அடைச்சிட்றேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இதே நீங்கள் பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கீங்க, எனக்கு இஎம்ஐ முடிஞ்சு போச்சு, இல்லைன்னா இஎம்ஐ இனிமேல் தான் வரப்போகுது, பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான் இஎம்ஐ வரப்போகுது, அப்போ எனக்கு ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகிடும், அமௌண்ட் டெபிட் ஆகிடும். இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுங்கள், சப்போஸ் இது ஒரு சுச்சுவேஷன். இன்னொன்று, எனக்கு ஜிபேலாம் பண்ண தெரியாதுங்க, பண்ண முடியாது, இப்போ என்னால் நான் வந்து கேஷாக கொடுக்கணும், சரிங்களா? அப்போ என்ன பண்ணுதுன்னு கேட்குறீங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இஎம்ஐக்காக நீங்கள் பணம் கட்டினாலும் சரி, அதாவது மாதம் மாதம் கிளியர் ஆகி பதினஞ்சாந்தேதி தான் வரப்போகுதுன்னு இருந்தாலும் சரி, நீங்கள் இன்னொருத்தவங்க கிட்ட கேஷாக தான் கொடுக்கணும்னு இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா உங்ககிட்ட என்ன அமௌண்ட் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க, அந்த நோட்டை எடுத்துக்கோங்க, ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் யாருக்கு அமௌண்ட் கொடுக்கணுமோ அவங்க பேர், சப்போஸ் எங்கள் பேங்க்கு கட்டுறதா அந்த பேங்க்கோட நேம், ஒரு தனி மனிதனாக இருந்தால் அவரோட பேர் எழுதிக்கோங்க, எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணுமோ அந்த அமௌண்ட்டு, சரிங்களா? இப்போ நான் இந்த பேங்க்குக்கா பேங்க்குக்கு நேம் போட்டால் நேம் போட்டுட்டு இவங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா எவ்வளோ அமௌண்ட் அந்த அமௌண்ட் எழுதிட்டு நான் கொடுக்கறதுக்காக இப்போ என்னால் முடிஞ்ச இந்த அமௌண்ட் எடுத்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு அந்த பேப்பரில் எழுதிட்டு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கையில் கேஷ் வச்சுருக்கீங்களோ அந்த கேஷ் ஐநூறுரூபா நோட்டை அந்த ஐநூறுரூபா எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு office cover white colour cover வாங்கிக்கோங்க. அதுக்கு முன்னாடியே வாங்கிட்டு அந்த கவரில் போட்டு வச்சுருங்க, சரிங்களா? போட்டு வச்சுட்டு நெக்ஸ்ட் டே எழுந்திரிச்ச உடனே நீங்கள் அந்த நபரை போய் நேரில் போய் பார்த்து கொடுக்கறதா இருந்தால் அந்த அமௌண்ட்டு கொடுங்க, இந்த அமௌண்ட்டை வேறு எதுக்குமே செலவு பண்ணக்கூடாது. இதே நீங்கள் வந்து பேங்க் இஎம்ஐ போகிறதா இருந்தால் இந்த அமௌண்ட்டை போய் பேங்க்கில் டெபாசிட் பண்ணுங்கள். உங்களோட தாட் ப்ராசஸ், நீங்கள் கொடுக்குற பேங்க்குக்கு கட்டுற அமௌண்ட்டு என்னோட இஎம்ஐ கிளியர் ஆகிறதுக்காக, என்னோட கடன் வந்து சீக்கிரம் முடியறதுக்காக நான் இந்த அமௌண்ட் கட்டுறேன்னு சொல்லி அந்த அமௌண்ட்டை பேங்க்கில் டெபாசிட் பண்ணுங்கள். ஏடிஎம்ல டெபாசிட் பண்ணாலும் சரி, கேஷில் போய் டெபாசிட் பண்ணாலும் சரி. இதே நீங்கள் ஒரு பர்சன் கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னா அந்த பர்சன் கிட்ட இப்போ என்னால் இப்போதைக்கு முடிஞ்சது இவ்வளோ, நான் சீக்கிரமாக கடன் அடைச்சிட்டேன்னு சீக்கிரம் கொடுங்க, காலையில் இன்னைக்கு வியாழக்கிழமை காலையிலேயே.
இதை செய்யுங்க. அதாவது முக்கியமாக நம்ம பன்னெண்டு முப்பத்தஞ்சில் ரெண்டரைக்குள்ளே அந்த அமௌண்ட் எடுத்து வைக்கிறோம் பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் அலாரம் வச்சு கூட எழுந்திரிச்சுக்கோங்க, எப்படியே எழுந்திரிச்சுக்கோங்க, எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாகி வந்து உட்காந்து இதை செய்யுங்க. இந்த மனநிலையிலேருந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் கடன் தொல்லை நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறது, கடன் பிரச்சனை சீக்கிரமாக சரியாகும். உங்களுக்கு அதுக்கு தேவையான பொருளாதாரம் வர ஆரம்பிக்கும், அதுக்கான சூழ்நிலை உருவாக ஆரம்பிக்கும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கலாம், நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கலாம், நீங்கள் வேலை செய்கிற ஆளாக இருக்கலாம், நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த சூழ்நிலை உருவாகும். உங்களுக்கு அந்த நீங்கள் கொடுக்க வேண்டிய திருப்பி கொடுக்க வேண்டிய அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை உருவாகி நீங்கள் அதை திரும்ப கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. முதல்ல நமக்கு தேவை மனநிலை, முதல்ல நமக்கு தேவை மனநிலை. அந்த மனநிலையோட அந்த மைத்ரேய முகூர்த்தம் நேரத்தில் இதை செய்யுங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி செஞ்சு சீக்கிரமாக அந்த கடனை வந்து அடைக்கிறதுக்கான வழி கொடுத்துருவாங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்வோம், வாழ்க்கையில் முன்னேற ஆரம்பிப்போம், முன்னேறுவோம். வாழ்க வளமுடன்.